அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பங்களிலே இருக்கிற வயதானவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாய் விசேஷவனமாய் அவர்களை பராமரிக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் இன்னும் ஆண்டவருக்காக உற்சாகமாய் அவர்களை பராமரிக்கும்படியாக, அவங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். விசேஷவனமாய் உங்க குடும்பங்கள்ல வயதானவர்கள் இருப்பாங்கன்னா அவங்கள நீங்க நல்லா கவனிங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாவது வசனம். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே ஒரு குணசாலியான ஸ்திரீ தன்னுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடியவளாய் இருக்கிறாள். குணசாலியான ஸ்திரீயினுடைய அடையாளங்களை பற்றி இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீயினுடைய ஒரு சிறப்பு பண்பு என்னன்னா, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறாள். யாருக்கு கொடுக்கிறாள்னு சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்குது, சிறுமையானவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கிறாள். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேகருக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். சிலரை பார்த்தா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. அப்படியும் சிலர் ஹெல்ப் பண்ணா எப்படின்னா, தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அது மாத்திரமல்ல தனக்கு ஈக்குவலா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, சிறுமையானவர்களுக்கு ஏழைகளுக்கும் தன் கையை திறக்கணும், தன் கையை நீட்டணும்.
அப்படி கொடுக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும். ஒருவேளை ஏதாவது கஷ்டப்படுறாங்க, இந்த ஹெல்ப் அவங்களுக்கு தேவை, நமக்கு கொடுக்கக்கூடிய திறன் இருக்குன்னா நிச்சயமா அவங்களுக்கு செய்யணும். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு குணசாலியான ஸ்திரீனுடைய அடையாளம் என்ன? சிறுமையானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தன் கையை நீட்ட வேண்டும். சிலருடைய வாழ்க்கையில இந்த கொடுக்கிற பழக்கமே வராது. அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும், நமக்கே இல்லையே சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இல்லாத சூழ்நிலை வரும்போது மற்றவங்களுக்கு அதை விட வறுமை கோட்டுக்கு கீழே வாழுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும். இந்த புது கல்வியாண்டு வரப்போது அநேக பிள்ளைங்களுக்கு சில காரியங்கள் தேவைப்படும். அவங்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நம்ம செய்யணும். செய்யும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை மன்னாவை கேட்கிற நீங்க உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்க. அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க நிலைமைகளை கர்த்தர் மாற்றுவார். வேதம் சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கிறவங்க அந்த கொடுத்து உதவுகிற டேஸ்ட்டை கண்டுட்டனா அவங்க எப்படினாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல மனப்பான்மை இருக்கும். எனவே நம்மை சுற்றி வாழ்கிற அநேக மக்கள் இருப்பாங்க. அதுலேயும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அடிப்படை தேவையில கூட கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. அப்படிப்பட்டவங்களை கண்டறிந்து ஆண்டவருக்கு செய்யறது போல அவங்களுக்கு செய்யுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்களுக்கு மாத்திரமல்ல, மற்ற எல்லாருக்குமே செய்யணும். தனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெரிந்தவர்களுக்கே செய்வோம்னா ஒரு காலம் வரும்போது அவங்க பதிலுக்கு பதில் செஞ்சிருவாங்க. ஆனா சிறுமையானவர்கள் ஏழைகள் அப்படி அல்ல, அவங்களால செய்ய முடியாது. அவங்க சார்பில் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிப்பார், நமக்கு கொடுப்பார். எனவே நாம் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் சிறுமையானவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கிற பழக்கம் உடையவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உங்க வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நல்ல குணம் உள்ளவர்களாய் எங்களை மாற்றுவீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் ஸ்தோத்திரம். இன்னும் அநேக பிறந்த நாளை காண உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் இந்த காலை மன்னா நேயர்களை ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கிருபை நடத்தட்டும். இவங்க கஷ்டங்கள் நெருக்கங்கள் முற்றிலும் மாற்றுங்க. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.